கடல் நுரைதனை வெளுத்தெடுத்து கைக்குள் படிந்த சொர்க்கமே என்பது உப்பை குறித்த ஒரு சிறு கவிதை. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்பார்கள். உணவுப் பொருளில் சுவை கூட்ட உப்பு பயன்படுத்தப்படுகிறது. இதயம், தசைநார்கள், இரத்த நாளங்கள் சிறப்பாக செயல்பட உப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரத்து நானூறு மில்லிகிராம் உப்பு போதுமானது. அளவுக்கு மிஞ்சி உப்பை அதிகம் உட்கொண்டால் உடல் உபாதைகள் உண்டாகும். இரத்த அழுத்தம், இதயக் கோளாறு, சிறுநீரகங்கள் பாதிப்பு உள்ளிட்ட நோய்கள் அழையா விருந்தாளியாக தேடி வரும் என எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
இப்போ உலகத்தில் எடுத்திங்கன்னா எல்லா ஊர்லேயுமே ரெண்டு கிராம் சோடியம் இல்லை மூணு கிராம் சோடியம் தான் கொடுத்துருக்காங்க. இந்திய நாட்டில் மாத்திரம்தான் நம்ம அஞ்சு கிராம் சோடியம் கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து நம்ம இருந்தது வந்து வயக்காட்டில், அக்ரிகல்ச்சர் கண்ட்ரி அந்த மாதிரி. பட் இப்போ நம்ம லைஃப் ஸ்டைல் சுத்தமாக மாறி அண்ட் நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நிறைய ப்ராசஸ் ஃபுட், ஜங்க் ஃபுட் இல்லை ப்ரீ ப்ரிப்பேர்ட் ஃபுட் வெளியில் சாப்பிட்றதுனால பதினஞ்சு கிராம் சோடியம் ஒருத்தர் எடுக்கிறாங்க ஒரு நாளைக்கு. அதனால தான் சின்ன வயசுலேயே பதினெட்டு வயசுலேயே பிளட் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிடுது. ஸோ மெயினாக சோடியம் எக்ஸஸாக எடுத்தால் ப்ராப்ளம் வந்து ஹை பிளட் ப்ரெஷர். இது வந்து பார்க்காத விட்டுட்டா இது லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் ஹார்ட்டை அஃபெக்ட் ஆகி அதுலேருந்து பல விதமான பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
பிளாஸ்டிக் பைகளில் அடைத்து விற்கப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் துரித உணவுகளில் அதிகமான அளவில் சோடியம் கலந்த உப்புகள் சேர்க்கப்படுவதாகவும் இதனை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டுமென்றும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.
பேசிக்காக ஜங்க் ஃபுட் எடுத்திங்கன்னா நம்ம சொன்னாப்பில் உப்பை தவிர டேஸ்ட் என்ஹான்சர்ஸ், சாஸஸ், சாஸஸில் பயங்கர சோடியம். அது மேனேஸாக இருக்கட்டும், சில்லி சாஸு, சோயா சாஸு எல்லாமே சோடியமை ஏற்றுறது இந்த விஷயந்தான். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு சின்ன சிப்ஸு வாங்கினா கூட அதில் இருக்குது. பட் நீங்கள் ஜங்க் ஃபுட் அப்படின்னு போயிட்டு நீங்கள் ஒரு பர்கர் வாங்கிட்டு அது மேலே எல்லா சாஸும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக சோடியம் ஏறிடும். ஸோ நீங்கள் வெளில சாப்பிட்டா கூட இந்த மாதிரி சாஸை குறைச்சிடுங்க. எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ஊறுகாய் இல்லை மேயோ போட்டுக்கிறதெல்லாம் குறைச்சி போட்டுக்கோங்க. அப்போ சோடியமாக குறைக்க முடியும். இதை பண்ணாத நீங்கள் பண்ணிங்கன்னா பதினெட்டு இருபது வயசுலேயே உங்களுக்கு ரத்த கொதிப்பு வந்து அதுக்கு மருந்து எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துடும். ஸோ இது இவ்வளோ சின்ன வயசில் எடுக்கவே வேண்டாம், வயசில் எங்கேயுமே எடுக்காத இருந்தால் நல்லது. ஸோ அதனால இதெல்லாம் குறைச்சிட்டு வந்தால் உங்கள் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா கிடைக்கும்.
சோடியம் அதிகம் உள்ள உப்பின் அளவை உணவில் குறைக்கும் பொழுது இதயம் மற்றும் இரத்த குழாயில் ஏற்படும் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். உப்பை அளவாக பயன்படுத்தினால் சிந்திக்கக்கூடிய திறன், ஞாபகத்திறன் அதிகரிக்கும்.
சோடியத்தின் அளவை சரியாக பயன்படுத்தினால் உடலில் ஏற்படுகின்ற நோயினை நமக்கு நாமே கட்டுப்படுத்தலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள்.
உப்பு அதிகமாக போச்சுன்னா முதல்ல ரத்த கொதிப்பு அதிகமாக வரும். இந்த ரத்த கொதிப்பு அதிகமாக வந்துருச்சுன்னா இருதயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஹார்ட் அட்டாக்கு, ரெண்டாவது வந்து மயோகார்டியல் இன்ஃபாக்ஷன், சடன் டெத்து அது போல் வரும். அது மட்டும் இல்லாமல் உப்பு அதிகமாச்சுன்னா ரத்த குழாயில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் எல்லாம் கூடி ஈவன் ஸ்ட்ரோக்கு, மூளையில் ரத்த குழாய் வெடிப்பு இது போன்ற பிரச்சனைகள் வரும். சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த குழாய்கள் எல்லாம் பாதிப்பு ஏற்பட்டு சிறுநீரக வியாதி வரும். அப்போது உடம்புல சோடியம் லெவல் அதிகமாயிருச்சுன்னா உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் வரும். அதுதான் நாங்கள் என்ன சொல்ல வர்றோம், உப்பை குறைங்க, உப்பை குறைங்கள், ஆயுளை நீட்டுங்கள், அதுதான் முக்கியம். எவ்வளோ உப்புங்க சாப்பிட்லாம் அப்படின்னா நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு தான் சாப்பிட்ணும்.
அதிக சோடியம் உள்ள உப்பிற்கு மாற்றாக விற்கப்படும் லோ சோடியம் சால்ட் உப்பை சிறுநீரகம் மற்றும் இதய நோய்கள் உள்ளவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இதை பயன்படுத்துவதால் அவர்களது நோய் இன்னும் தீவிரமாகும் எனவும் அவை மருத்துவரின் ஆலோசனைக்கு பிறகே பயன்படுத்த வேண்டும் எனவும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். உப்பு என்பது வெறும் பொருளல்ல, வாழ்வின் சுவைக்கு மூலமல்லவோ என்றாலும் உப்பில்லா உணவு உயிரில்லா சடலம்தான். ஆனால் உப்பில்லா வாழ்வு உணர்வற்ற கனவு என்று சொன்னாலும் அதனை அளவோடு பயன்படுத்தவும் நாம் ஒவ்வொருவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியம். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்பார்கள். உப்பை உணவில் சேர்க்கும் போதும் உப்பு அதிகமுள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளும் போதும் ஆயிரம் முறை அளப்போம். உப்பை குறைத்து ஆயுளை அதிகரிப்போம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் பாலகுமாரன்.